இந்தியா–பாகிஸ்தான் உறவுகளில் மீண்டும் ஒரு பரபரப்பான திருப்பம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவில் உள்ள பாகிஸ்தான் தூதர் முகமது காலித் ஜமாலி சமீபத்தில் வெளியிட்ட அதிரடி பேச்சு, இரு அணுசக்தி நாடுகளுக்கிடையிலான பதற்றத்தை மேலும் அதிகரிக்கச் செய்துள்ளது. ஏற்கனவே கசிந்துள்ள உளவுத் தகவல்களை சுட்டிக்காட்டிய தூதர் ஜமாலி, இந்தியாவின் சில படைத்துறை குழுக்கள் பாகிஸ்தானில் உள்ள குறிப்பிட்ட பகுதிகளில் தாக்குதல் நடத்தும் திட்டங்களை வகுப்பதாகக் கூறப்படுகிறது. இது மிகவும் ஆபத்தான முனைப்பாகும். பாகிஸ்தானை யாரும் தாண்ட முடியாது. எங்களை தாக்க முயற்சித்தால், அந்த தாக்குதலுக்கு நாங்கள் பலமுனை எதிர்வினை அளிப்போம். எங்களிடம் உள்ள மரபுவழி மற்றும் அணுசக்தி ஆகிய இரண்டும் முழுமையாக பயன்படுத்த தயார் நிலையில் உள்ளன என்று தெரிவித்தார். அத்துடன் இந்திய அரசியல் சூழலை அவர் விமர்சித்து, தற்போதைய சூழ்நிலையில் இந்திய அரசியல் கட்சிகள் பாகிஸ்தானை குறிவைத்து தேவையற்ற பரபரப்பை ஏற்படுத்துகின்றன. இது பிராந்திய அமைதிக்கு எதிரானது. பாகிஸ்தான் மீது அச்சுறுத்தலான நடவடிக்கைகள் தவிர்க்கப்பட வேண்டும் என கூறினார். இந்த வகை எச்சரிக்கைகள் இந்தியா–பாகிஸ்தான் இடையே இருப்பதும் ஒவ்வொரு முறையும் தீவிரமடையும் பதற்றங்களை மீண்டும் முன்வைக்கின்றன. இரு நாடுகளும் அணு ஆயுதங்களுடன் ஆயுதமணியக்கூடிய நாடுகளாக இருப்பது, இந்த எதிர்பாராத குரல்கள் மேலும் கவலையை ஏற்படுத்துகின்றன. இருநாட்டு உறவுகள் ஏற்கனவே பல்வேறு காரணங்களால் நெருக்கடியில் உள்ள நிலையில், இந்த வகை விமர்சனங்கள் மற்றும் எச்சரிக்கைகள் எதிர்காலத்தில் அமைதி முயற்சிகளுக்கு இடையூறாக அமையக்கூடும் என்றே நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.